ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம material போய் வாங்குவோம். வாங்குகிற material வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே வித்தில் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். வித்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அகலம் எல்லாமே ஒரே அகலத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அகலம் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சாரியில் வர ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் material வாங்குவோம், இல்லை இந்த மாதிரி சுடிதார் செட்டு கூட வாங்குவோம். அப்போ அது ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்து இருக்கும். அது எவ்வளோ இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரோட செட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா செட்டாகவும் வாங்கியிருக்கேன். ஒரு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் material வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வந்து செட்டில் வந்து எவ்வளோ வித்து இருக்குது, ரன்னிங் material வந்து எவ்வளோ வித்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டும் பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் மெட்டீரியலில் கொடுத்துருக்க பேண்ட் எவ்வளோ இருக்குது, ரன்னிங் மெட்டீரியலில் கொடுத்துருக்க material பேண்ட் வந்து எவ்வளோ இருக்குது, வித்து வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அதே காட்டனில் வந்து ரன்னிங் மெட்டீரியலில் எவ்வளோ வித்து இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக்கில் வாங்கியிருக்க பேண்ட் மெட்டீரியல் இதில் வந்து எவ்வளோ வித்து இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு ப்ளவுஸில் சாரியில் கொடுத்துருக்க ப்ளவுஸ் வந்து எவ்வளோ இருக்குது, இப்போ நார்மலாக நம்ம வந்து வாங்கக்கூடிய அதில் வந்து எவ்வளோ வித்து இருக்குது, லைனிங் கிளாத்தில் வந்து எவ்வளோ வித்து இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுடிதார் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் material நம்ம வாங்கின டூ மீட்டர் கிளாத். இதில் வந்து எப்படி நம்ம வந்து அளக்கிறது அப்படின்னு பார்த்து பார்த்துக்கிறோங்க. எப்போவுமே கிளாத் வந்து நம்ம வந்து அளக்கணும்னா இதுதான் சென்டிமீட்டர் தான் வந்து யூஸ் பண்ண நான் சொல்லியிருக்கேன். இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி எத்தனை மீட்டர் இருக்குது அப்படின்னு நம்ம அளந்துக்கலாம். நம்ம கடையில் போய் ஒரு மீட்டர் கொடுங்க, எண்பது பாயிண்ட் கொடுங்க, ரெண்டு மீட்டர் கொடுங்க அப்படின்னா அவங்க அந்த மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் அளந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் தான் கட் பண்ணுறது. இதுக்கு வந்து இந்த மடிப்பில் தான் நமக்கு வந்து அளந்து கொடுப்பாங்க. ஓகேவா? நமக்கு இந்த சைடில் நமக்கு வந்து அளந்து கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வித்து, இதுதான் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது ரெண்டு மீட்டர் இருக்கா அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாரி, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மடிப்பு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு நம்ம வந்து அளக்குறோம். ஓகேவா? மடிப்பு சைடு நம்ம வந்து அளந்து எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மீட்டர் இருக்குது. இன்னும் ஒரு ஆஃப் மீட்டர் இருக்காங்கிறத நம்ம அளந்து பார்த்துக்கலாம். இப்படி நீங்கள் அளந்துக்கலாம், இல்லைன்னா ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அளந்துக்கலாம்.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கம்மியாக தான் இருக்குது. இது வந்து லாஸ்ட் பிட்டில் எடுத்ததுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு மீட்டர் வேணாலும் ரெண்டு மீட்டர், மூணு வேணால் மூணு மீட்டர், இல்லை நாலு வேணால் நாலு மீட்டர். நம்ம என்ன ட்ரெஸ்ஸை நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம வந்து வாங்கிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இதோட வித்து தான் நம்ம வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். வித்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இதோட வித்து. இது வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. எத்தனை இன்ச் அப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி ரெண்டரை. ஓகேங்களா? இருபத்தி ரெண்டரை இன்ச்சு இதில் வந்து இருக்குது. இப்போ ஒன் சைடு இருபத்தி ரெண்டரை இன்ச்சு இருக்குன்னா இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டரை இன்ச்சு இருக்கும். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். அப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பத் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? இதோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. இது வந்து ரன்னிங் மெட்டீரியலை நம்ம எடுத்துக்க சுடிதார் பிட்டு வந்து நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? வித்து. இப்போ கடையில் நம்ம வந்து சுடிதார் மெட்டீரியல் வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, இதோட வித்து எவ்வளோ இருக்குது? இது வந்து செட்டு. ஓகேங்களா? செட்டாக நம்ம வந்து வாங்குறது. இதோட வித்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வித்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அளக்கணும். இது எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த கார்னரில் நீங்கள் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இதுலேருந்து அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வரைக்கும் எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இது வந்து பாருங்கள் இருபது ப்ளஸ் அரை. ஓகேங்களா? இருபது ப்ளஸ் அரை தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டரை இருந்துச்சு. இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து வச்சுங்க, இருபது ப்ளஸ் அரை தான் இருக்குது. இருபது இருபதரை இருக்குது. ஓகேங்களா? தெரியுதுங்களா? நம்ம கை வச்சிருக்கிறது இருபதரை இருக்குது. அப்போ இருபது ப்ளஸ் இருபது எவ்வளோ எவ்வளோ நாற்பது. அப்போ நாற்பத்தி ஒரு இன்ச்சு தான் இதோட வித்து வந்து எவ்வளோ இருக்குது, நாற்பத்தி ஒரு இன்ச்சு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று தான் இருக்குது. ஓகேங்களா? நாலு இன்ச்சு வந்து இது வந்து கம்மியாக இருக்குது. ஓகேவா? இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் மெட்டீரியல். பேண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இதோட செட்டு, இதுக்கு வாங்கின செட்டு. இந்த செட்டில் வந்து எவ்வளோ லென்த் இருக்குது, எத்தனை மீட்ரு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக விரித்து போட்டுக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாக வச்சுருக்கேன். ஓகேவா? வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இது எத்தனை மீட்ரு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மீட்ரு இருக்குன்னா நூற்றி பதினஞ்சு. ஓகேவா? நூற்றி பதினஞ்சுனா ரெண்டு சைடு நம்ம வந்து சேர்க்கும்போது நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ரெண்டே கால் மீட்டருக்கு ரெண்டே கால் மீட்ரு இதில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டே கால் மீட்டருக்கு மேலேயே நமக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு முப்பது இருக்கும், ரெண்டு முப்பது. ஓகேங்களா? இது வந்து ரெண்டு மீட்டர் முப்பது சென்டிமீட்டர். ஓகேங்களா? ரெண்டரைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரெண்டே காலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுடிதாரில் கொடுத்துருக்க பேண்ட் மெட்டீரியலோட அளவு மீட்டர். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா இதோட வித்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சைடு அப் அண்ட் டவுன் இல்லாமல் பார்த்துக்கிறேங்க.
இந்த மாதிரி மடித்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இதோட வித்து எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இதோட வித்து எவ்வளோ இருக்குது? டுவெண்ட்டி ஒன். ஓகேவா? இதோட வித்து வந்து எவ்வளோ இருக்குது? டுவெண்ட்டி ஒன், இருபத்தி ஒரு ப இருபத்தி ஒரு இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? இருபத்தி ஒரு இன்ச்சு இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து ரெண்டாக நம்ம டபுள் ஆக்கும்போது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு நமக்கு வந்து இதோட வித்து கிடைக்கிது. ஓகேங்களா? நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இதோட வித்து. ஒரு ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் கிளாத்தில் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மீட்டர் இருக்கும். மூணு மீட்டர் கிளாத்தை நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட வித்து எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் கிளாத்தில் காட்டன் மெட்டீரியல். ஓகேவா? இங்கே வந்து கரெக்டாக அப்படி வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு இதோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னா ரொம்பவே நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. எவ்வளோ இருக்குது? பதினேழு அரை தான் இருக்குது. நம்ம வந்து சுடிதார் மெட்டீரியல் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து இருபத்தி ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழரை தான் இருக்குது. இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் மெட்டீரியல்லையே நம்ம வந்து எடுத்துக்க சிந்தட்டிக் மெ சிந்தட்டிக். ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ வித்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி தான் வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு நம்ம வந்து அளக்கலாம். இங்கே வந்து கரெக்டாக இந்த பாயிண்டில் வச்சுக்கிறேங்க. இந்த நம்ம மடிக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மடிப்பில் வச்சுட்டு இந்த ஓப்பனில் வச்சிங்கன்னா எவ்வளோ வித்து இருக்குங்கிறது தெரியும் நமக்கு. இதுவாது பரவாயில்ல, இருபது. ஓகேங்களா? இதோட வித்து எவ்வளோ? இது வந்து சிந்தட்டிக். ஓகேங்களா? சிந்தட்டிக்கில் நான் வாங்கியிருக்கிறது. இது வந்து எவ்வளோ வித்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது இருக்குது. ஓகேங்களா? காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு அரை தான் இருந்துச்சு. இதே பேண்ட் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றரை இருந்துச்சு. நம்ம வந்து சிந்தட்டிக்கில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருக்குது. ஓகேங்களா? இது கூட நமக்கு வந்து பேண்ட் மெட்டீரியல் தான். நம்ம கடையில் போயிட்டு பேண்ட் கிளாத் கொடுங்கன்னு கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. நமக்கு எது வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளவுஸுக்கு வாங்கியிருக்க மெட்டீரியல். ஓகேங்களா? ப்ளவுஸ் மெட்டீரியல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாரியில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சாரீ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கிறதுல எப்போவுமே லென்த்து வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? லென்த்து வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் வித்து வந்து எப்படி இருக்கும்? வித்து வந்து கம்மியாக இருக்கும். சாரீ மெட்டீரியல் இது. இதை நம்ம வந்து எப்படி அளக்கணும் வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் லென்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்போ லென்த்து வைஸ் நம்ம வந்து வைக்கும்போது இப்படி தான் வைக்கணும். ஓகேங்களா? சாரீ நம்ம இப்படி தானே கட்டுவோம். அப்போ இப்படி தான் நம்ம வந்து வச்சு அளக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அளக்கும்போது இதோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இப்போ நான் ரெண்டாக ம நாலாக மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சுட்டு இதோட எத்தனை மீட்ரு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி அஞ்சு இருக்குது அப்படிங்கிற போது இதோட லென்த்து வந்து எவ்வளோ இருக்குன்னா நூற்றி பத்து வரும். இது வந்து ஒரு மீட்ரு பத்து சென்டிமீட்டர் வரும். ஓகேங்களா? நூற்றி பத்து வரும். அப்படின்னா வித்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து வித்து எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். இன்ச்சில் பார்க்கலாம். இதோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. ஓகேங்களா? பதினஞ்சு பதினாறு. ஓகே, அவ்வளோதான் இருக்குது. இதோட வித்து வந்து பாருங்கள் பதினஞ்சு பதினாறு இவ்வளோதான் இருக்குது வித்து. வாங்கினா ப்ளவுஸ் material இது நம்ம வந்து எவ்வளோ பாயிண்ட் கேட்குறோமோ அவ்வளோ பாயிண்ட் தான் கொடுப்பாங்க. இதோட வித்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அளந்து பார்க்கலாம். நான் வந்து எண்பது பாயிண்ட் எடுத்திருக்கேன். எண்பது பாயிண்ட்னா எண்பது சென்டிமீட்டர். ஓகேங்களா? இதோட லென்த்து வந்து எண்பது சென்டிமீட்டர். நம்ம வந்து கடையில் எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோ கொடுப்பாங்க. இதோட வித்து வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது? இது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு தான். ஓகேவா? சாரியில் கொடுத்துருந்தது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இருந்துச்சு. அது வந்து ஒவ்வொரு சாரிக்குமே ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு சாரி வந்து பார்த்திங்கன்னா லென்த் அதிகமாக இருக்கும்போது அதோட வித்து வந்து கம்மியாக இருக்கும். ஒவ்வொரு சாரி வந்து பார்த்திங்கன்னா சேமாகவே இருக்குது. இப்போ இது வந்து இதோட வித்துமே வந்து பார்த்திங்கன்னா பதினாறு. ஓகேங்களா? பதினாறு பதினாறு முக்கால். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இருந்துச்சு சாரியில். இது வந்து சில்க் காட்டன். சில்க் காட்டனில் வந்து எவ்வளோ வித்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதோட வித்து வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டூ பாயிண்ட் டூ. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இருந்துச்சு. இது வந்து அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா பதினேழு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இருக்குது. ஒன்றுலேருந்து பார்த்திங்கன்னா பதினேழு இருக்குது. இது வந்து சில்க் காட்டன். இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் material. லைனிங் material வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேட்லேயுமே நமக்கு வந்து கிடைக்கும். ஃபார்ட்டிலேருந்தே நமக்கு வந்து லைனிங் மெட்டீரியல் கிடைக்கும். நமக்கு வந்து எது நல்லா குவாலிட்டியாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இதோட வித்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இதோட வித்து வந்து பார்த்திங்கன்னா பதினாறரை பதினேழு இருக்குது. ஒவ்வொரு கிளாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வித்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரே மாதிரியான வித்து எல்லாத்துக்குமே இருக்காது. நம்ம வந்து கடையில் வந்து கேட்கும்போது நம்ம எதுக்கு நம்ம வந்து வாங்க போகிறோம், நம்ம வந்து பேண்ட் கிளாத் வாங்க போகிறீங்களா இல்லை ப்ளவுஸுக்கு வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி கடையில் கேட்டு வாங்கணும். அப்போ தான் அதோட வித்து வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ வித்து இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கடையில் நீங்கள் வந்து ஏதாவது மெட்டீரியல் வாங்க போகிறீங்கன்னா எதுக்காக வாங்க போகிறீங்க, நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்க போகிறீங்களா இல்லை நீங்கள் வந்து பேண்ட் தைக்க போகிறீங்களா இல்லை சுடிதார் தைக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி கேட்டு வாங்கணும். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.